இதுவரை கண்டிராத பிரம்மாண்டம். கண்களை வியப்பில் ஆழ்த்தும் தெய்வீகம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் கால் தடம் பட்ட இடத்திலிருந்து கண்கொள்ளா காட்சிகள். 3 மாநிலங்களில் பவனி வந்து உங்கள் திரையில் கிருஷ்ண லீலைகளை கொண்டு செலுத்தும் ஒரு விலை மதிப்பில்லா பொக்கிஷம். தன்னுடைய பொன் சொற்களால் விவரித்து விளக்கம் தருகிறார் வேளுக்குடி ஸ்ரீ உ.வே. ரங்கநாதன் சுவாமி. கண்ணனை நான் கண்டேனே பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் காலை 8.45 மணிக்கு உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில்.